முருகப்பெருமானுடைய முதல் படை வீடாக திருப்பரங்குன்றத்தை நாம பார்க்கிறோம். திருப்பரங்குன்றம் என்ன தலம்? முருகப்பெருமான் தேவயானையை மணம் செய்து கொண்ட திருத்தலம். ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு வந்துதான் வரம் கேட்டாங்க. ஆனா சுவாமி உடனே ரெண்டு பேர்த்தையும் கல்யாணம் பண்ணிக்கல. ரெண்டு பேர்த்தையுமே என்ன சொன்னாரு? நீங்க ரெண்டு பேரும் போய் தவம் பண்ணுங்க, அதற்குரிய காலம் வருகிற போது நான் உங்களை மணம் செய்து கொள்கிறேன் அப்படின்னார். அது ஒரு முற்றிய அறிவு தானே. முழுமையான ஞானமும் அறிவும் இருந்ததனால் தான் எந்தெந்த செயலை எப்ப செய்யணும்னு யோசிச்சு முதல்ல தேவர்களுக்கு உரிய நன்மையை கொடுத்து விட்டு அதற்கு பிறகு தன்னிடம் இருந்து பிரிந்த சக்திகளை மீண்டும் தன்னோடு இணைத்து கொண்டு தேவயானையை மணம் செய்து காட்டிய திருத்தலம் திருப்பரங்குன்றம். முருகப்பெருமானுடைய அற்புதமான ஆறு முகங்கள்ல ஒரு முக தத்துவமாக நாம் சித்தாந்தங்களில் இருந்து எடுத்துக்கொள்ள வேண்டியது பேர் அறிவு என்று சொல்லக்கூடிய முற்றிய அறிவு.